திரு சாவி அவர்கள் எழுதிய அஜகீதம் அப்படிங்கிற ஒரு காமெடி ஷார்ட் ஸ்டோரி கேட்க போறோம். கேட்கலாமா? அஜகீதம். பாஸ்கரனை எப்படி வேண்டுமானாலும் கூப்பிடலாம். அவன் தகப்பனார் அவனை ஏ கழுத இங்க வா என்று கூப்பிடுவார். அவனுடைய நண்பர்கள் அவனை பல மிருகங்களின் பெயர்களை கொண்டு கூப்பிடுவார்கள். யார் எப்படி அழைத்த போதிலும் பாஸ்கரன் மட்டும் கோபிப்பதே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் எல்லாம் அவனை கழுதை, நாய் என்று அழைப்பதே அவனுக்கு பெருமையாக இருந்தது. அவனுடைய பெருமைக்கு காரணம் கூட உண்டு. நாயைப் போல குரைப்பான், சிங்கத்தைப் போல கர்ஜிப்பான். இன்னும் எந்தெந்த மிருகம் எப்படி எப்படி கத்துகிறதோ, எந்தெந்த பட்சி எவ்விதம் சப்திக்கிறதோ அப்படியெல்லாம் தத்ரூபமாக செய்து காட்டுவான். இந்த அதிசய வித்தையை அவன் தானாகவே தான் கற்றுக்கொண்டான். இந்த குணம் அவனுக்கு பிறவியிலேயே அமைந்திருந்தது. அதனால்தான் அவனை எல்லோரும் கழுதை, நாய் என்றெல்லாம் பட்டம் சூட்டி அழைத்தார்கள். அதற்காகவே பாஸ்கரனுக்கு ஒரு சமயம் அவன் பள்ளிக்கூடத்தின் வருடாந்திர விழாவின் போது ஒரு வெள்ளி கோப்பையை பரிசாக கூட கொடுத்தார்கள். சென்ற வருஷம் பாஸ்கரன் மேற்கொண்டு படிப்பதற்காக சென்னைக்கு வந்தான். தனியாக வாடகைக்கு ஒரு ரூம் எடுத்துக்கொண்டு படிக்க விரும்பினான். ஓர் அறைக்காக சென்னை நகர தெருக்களை சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். கடைசியாக புரசைவாக்கத்தில் ஒரு இடம் கிடைத்தது. அது அந்த வீட்டு மேல் மாடியில் உள்ள தெற்கு நோக்கிய அறை. 2 ஜன்னல்கள், மாடியிலேயே குழாய். அந்த இடம் அவனுக்கு மிகவும் பிடித்ததாக இருந்தது. அத்துடன் அந்த வீட்டில் ஒரே ஒரு பாட்டி மட்டும்தான் குடியிருந்தாள். அவளிடம் அரைகுறையாக பேசும் ஒரு சின்ன குழந்தை, அவ்வளவேதான். பாஸ்கரன் அந்த பாட்டியை பார்த்து, பாட்டி, இந்த அறைய நான் எடுத்துக்கிறேன், வாடகை எவ்வளவுன்னு சொல்லுங்க என்று கேட்டான். ரொம்ப அதிகமில்ல தம்பி, உன்னை பார்த்தா நல்ல புள்ள போல தோணுது. எலக்ட்ரிக் விளக்கு இருக்கு, ராத்திரி பூராவும் வேண்டுமானாலும் நீ படிக்கலாம். எனக்கும் இந்த வீட்டுல மனுஷால் சகாயம் ஒண்ணும் இல்ல. என் பிள்ளைக்கு மிலிட்ரியில வேலை. இதோ இந்த குழந்தை அவனோடதுதான், என்னுடைய பேரன். இதனோட தாய் போன வருஷம் டைபாய்டு ஜுரத்துல இறந்துட்டா. நான் ஒண்டிக்காரியாக இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு டாக்டர் ஆட்டுப்பால் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக ஒரு வெள்ளாடு வாங்கி வளர்க்கிறேன். அதோ கீழே கட்டி வச்சிருக்கேன் பாரு, அதான் என்றாள் பாட்டி. இந்த சமயத்தில் கீழே கட்டப்பட்டிருந்த ஒரு வெள்ளாடு மே என்று கத்தி தான் இருப்பதை தெரிவித்துக் கொண்டது.
பாட்டி, நான் உங்களை வாடகை என்னன்னு கேட்டேனே ஒழிய இதெல்லாம் நான் கேட்கலையே என்றான் பாஸ்கரன். அதுக்கில்லடாப்பா, வாடகை 6 ரூபா தான், அதை கொடுத்துரு என்றாள் பாட்டி. பாஸ்கரன் மேற்படி வீட்டுக்கு குடிவந்த ஒரு மாதத்திற்கெல்லாம் பரீட்சையும் நெருங்கிற்று. ராத்திரி பூராவும் மணிக்கணக்கில் கண் விழித்து படிக்க ஆரம்பித்தான். தினமும் டீக்காக மட்டும் 4 அணா செலவழிந்தது. பாஸ்கரனை போல் ராத்திரி வேளையில் அந்த ஆடு கூட கண் விழித்துக் கொண்டு அடிக்கடி கத்த ஆரம்பித்தது. பாஸ்கரனால் அதை சகிக்க முடியவில்லை. அந்த தலை வேதனையுடன் அவனால் எப்படி படிக்க முடியும்? பொறுத்து பொறுத்து பார்த்தான். மே என்று விடாமல் கத்தியது ஆடு. அவனால் மேற்படி அஜகீதத்தை சகிக்க முடியவில்லை. எந்த மிருகத்தை போலும் கத்துவதில் அவன்தான் வீராதி வீரன், சூராதி சூரன் அல்லவா? அவனுக்கு வந்த ஆத்திரத்தில் எரிச்சலுடன் அவனும் மே என்று கத்தி ஆட்டுக்கு அழகு காட்டினான். பதிலுக்கு ஆடும் கத்தியது. மறுபடியும் பாஸ்கரன் தொடர்ந்து கத்தினான். இப்படியாக ஆடும் பாஸ்கரனும் மாறி மாறி இரவு பூராவும் அஜகீதம் பாடி தீர்த்தார்கள். பாட்டி ஒன்றும் பேசாமல் மௌனமாக தானாகவே சிரித்து கொண்டாள். குழந்தைக்கு அஜகீதத்தில் பிரியம் ஏற்பட்டு விட்டது. அது அழுகிற போது ஆடு கத்தினால் அந்த குழந்தை அழுகையை நிறுத்தி தன் பொக்கை வாயை திறந்து சிரிக்கும். ஆடு சில சமயங்களில் கத்தாமல் போனால் அதற்காக அந்த குழந்தை அழுவதும் உண்டு. திடீரென்று ஒரு நாள் பாட்டி வளர்த்து வந்த அந்த ஆடு இறந்து போய்விட்டது. தன்னுடைய படிப்புக்கு குந்தகம் விளைவித்துக் கொண்டிருந்த அந்த ஆடு செத்து போனதில் பாஸ்கரனுக்கோ பரம திருப்தி. ஆனால் இன்னொரு இடைஞ்சல் ஏற்படும் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டி பாஸ்கரனிடம் வந்து, அப்பா, உனக்கு புண்ணியமா போகும். தாயில்லா குழந்தை அழுகிறத நிறுத்தினா உனக்கு எவ்வளவோ நல்லது. அதோ பாரு, ஆடு கத்தலன்னு குழந்தை பிரமாதமா அழுது. அந்த ஆடு செத்து போன விஷயம் குழந்தைக்கு தெரியாது. தெரிஞ்சா இன்னும் அதிகமா அழ ஆரம்பிச்சிரும். நீதான் அந்த ஆடு மாதிரியே தத்ரூபமா கத்துறியே. தயவு செஞ்சு குழந்தை அழுகிற சமயங்கள்ல மட்டும் கத்துனா போதும். நீ வாடகை கூட கொடுக்க வேண்டாம்ப்பா. இனாமாகவே குடியிருந்துக்கோ இங்க. பாஸ்கரன் யோசித்தான். வாடகை இனாமல்லவா? மே என்று கத்தினான் அவன். உள்ளே அழுது கொண்டிருந்த குழந்தையும் சிரித்தது. இப்போது ஒவ்வொரு நாளும் பாஸ்கரன் அஜகீதம் பாடி வருகிறான். சாவி எழுதிய அஜகீதம் சிறுகதை முற்றும்.